மேஷம் புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும் நீண்ட நாள் பிரார்த்தனைகளை என்று நிறைவேற்றுவீர்கள் பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும் மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள் நினைத்ததை முடிக்கும் நாள் ரிஷபம் பாயிய நண்பர்கள் உதவுவார்கள் தாயாருடன் வேண் விவாதம் வந்து போகும் வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள் புது வேலை கிடைக்கும் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் உழைப்பால் உயரும் நாள் மிதுனம் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வழிபடும் உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள் சொத்து பிரச்சினை ஒன்று தீரும் நண்பர்களில் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் நெருக்கமாவீர்கள் நினைத்ததை முடிக்கும் நாள் கடகம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த அலைச்சல் டென்ஷன் கோபம் யாவும் நீங்கும் குடும்பத்தில் நிம்மதி உண்டு கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள் கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள் உத்தியோகத்தில் பொது அதிகாரி உங்களை மதிப்பார் திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள் சிம்மம் ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம் யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும் பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள் கண்ணி திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டி வரும் பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள் எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும் வாகனத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம் நிதானம் தேவைப்படும் நாள் துளாம் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும் பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் பழைய கடன் பிரச்சினை கட்டுக்குள் வரும் வியாபாரத்தில் இடத்துக்கு கடையை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள் மதிப்பு கூடும் நாள் விருச்சிகம் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள் பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள் சிலரின் உதவியை நாடுவீர்கள் நட்பு வட்டம் விரியும் வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும் சாதித்து காட்டும் நாள் தனுஷு கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள் உடல்நலம் சீராகும் உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள் தொழிலில் லாபம் அதிகரிக்கும் உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும் புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள் மகரம் சந்திராஷ்டமம் இருப்பதால் சில விமர்சகர்கள் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள் குடும்பத்தில் சிறுவார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும் சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம் விட்டுக்கொடுக்க கொடுக்க வேண்டிய நாள் கும்பம் கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள் சகோதர வகையில் பயனடைவீர்கள் மனைவி வழியில் ஆதரவு பெருகும் வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும் கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும் உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும் அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள் மீனம் உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும் அரசால் அனுகூலம் உண்டு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும் வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும் பணவரவு திருப்தி தரும் உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களை அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள் அமோகமான நாள்